உமன் ஆண்டர்பிரினரா நீங்க, உங்களுக்கான பதிவு தாங்க இது. ஆஸ் அ உமன் ஆண்டர்பிரினர் அப்படிங்கிறது ஒரு தராசு தட்டு மாதிரி. தராசுக்கு எப்படி ரெண்டு தட்டு உண்டோ, ரெண்டு சைடும் பேலன்ஸ் பண்ணுமோ, அதே மாதிரி தாங்க உமன் ஆண்டர்பிரினரும். பிஸ்னஸ்ல ஆண்களா இருந்து ஜெயிக்கிறதுங்கிறது வேற விஷயம், பெண்ணா இருந்து ஜெயிக்கிறதுங்கிறது வேற விஷயம். ஏன்னா ஆண்களுக்கு அந்த பிஸ்னஸ் மட்டுமே தான் பெரிய மோட்டோவா இருக்கும், பெரிய கோலா இருக்கும், டார்கெட்டா இருக்கும். பட் பெண்களுக்கு அப்படி இல்லை. அவங்களோட டார்கெட் கோல் என்னவா இருந்தாலும் அந்த ஃபேமிலியும் கண்டிப்பா பேலன்ஸ் பண்ணியே தீரணும். அதுவும் குறிப்பா குழந்தைங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்காக தான் இந்த பதிவு. மண்டேல இருந்து சாட்டர்டே வரைக்கும் என்னதான் நம்ம பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடினாலும் குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஏன்னா குழந்தைங்களுமே அந்த நாட்கள்ல ஸ்கூல், டியூஷன், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் இந்த மாதிரி டயத்துல போயிருவாங்க. ஸோ நம்ம குழந்தைங்க கூட அந்த பாண்டிங்கிறது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டேங்கிறத ஃபேமிலி டேயாவே ஆக்கிடுவாங்க. சண்டே என்ன விஷயம் எதுவா இருந்தாலுமே அன்னைக்கு என் குழந்தைங்களுக்காக நான் அந்த டைமை ஒதுக்கிடுவேன். அன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சமைச்சு கொடுத்துட்டு அவங்க கூட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் என் பையங்க இன்னைக்கும் என் மடியில படுத்துட்டு அந்த ஸ்கூல்ல நடந்தது, அவங்க என்னென்ன ஆசைப்பட்டாங்க, என்னென்ன விஷயம் அந்த வீக் ஃபுல்லா நடந்துச்சுங்கிறத என் கூட ஷேர் பண்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். அதை விட அது கேட்கறது எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஆமாங்க, இன்னைக்கு சோஷியல் டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருக்கு. குழந்தைங்க கூட பேசுறதுக்கு நம்ம டைம் எடுத்துக்காததே அந்த குழந்தைங்கள வேற ஏதாவது தவறுகள் செய்யறதுக்கு வழிகாட்டியா இருக்கும். ஸோ குழந்தைங்க கூட கண்டிப்பா ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. என்ன கேட்டீங்கன்னா சண்டேஸ ஃபேமிலி டே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த முறையை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.